பிரீத்தியாடூ பாவைக்கீடோ நன்னய நாடூரிவன் பேடே சாந்திய நாடூ சௌஹார நாடூ நன்னய நாடூரிவன் பேடே பிரீத்திய நாடோ பாவைக்கீடோ நன்னய ಹಿಂದೂ ಮುಸ್ಲಿಂ ಮುಸೈತರೆನ್ನುವ ಜಾತಿಯ ಸಮರ ಯಾತಕ್ಕೆ ಬೇಕು ಹಿಂದೂ ಮುಸ್ಲಿಂ ಮುಸೈಸ್ತರೆನ್ನುವ ಜಾತಿಯ ಸಮರ ಯಾತಕ್ಕೆ ಬೇಕು ಎಲ್ಲರೂ ಒಂದೇ ತಾಯಿಯ ಮಗ பனைய சா சாந்திய நாடு சௌஹாதத்தை நாடு நண்டு நய நாடு அன்பேட்டே பிரீத்திய நாடு பாவைக்கத்தை பீடு நண்டு நய நாடு அன்பேட்டே மானவ குலக்கே சகனையோதனை தே தனே அல்லதூதா ನವ ಕುಲಕ್ಕೆ ಸಗನಯ ಬೋಧನೆ ಮಾಡಿದ ನೇತಾನೆ ಅಲ್ಲ ಗನದೂತ ಕರಿಯ ಬಿಳಿಯ ಮೇಲು ಕೇಳು ಅಳಿಸಿ ಹಾಕಿದ ನೀತಿಯ ನೇತ ಶಾಂತಿಯ ನಾಡು ಸೌಹಾರ್ದತೆ ನಾಡು ನನು ನಯನಾಡು ಬೇಟೆ ನಾಡು ಭಾವೈಕ್ಯತೆ ಬೀಡು ನಂದು ನಾಡು ನಾಡೂರಿ ಧರ್ಮದ ಹೆಸರಲ್ಲಿ ಕಳಿಕ ಮಾಡಿ ಮನುಜರ ಎಡೆಯಲಿ ಬಿಲಿನತೆ ಹರಡಿ சரிகளக்கமாடி மனுஜர எடையினரடி சே நோரட்டைய நீனு நரஹர கனத நீச்சனு நீனோ சாந்திய நாடு சௌஹாரத்தை நாடு நண்டு நய நாடு அன்பேட்டே பிரீத்திய நாடு பாவைக்கத்தை பீடு நண்டு நய நாடு அன்பேட்டே ಸೀದಿ ಮಂದಿರ ಚರ್ಚುಗಳು ಶಾಂತಿಯ ಸಾರುವ ಕೆಗಗಳು ಮನುಜರಹಿತವನ್ನು ಕಾಪಾಡುವ ಆತ್ಮ ಬಲವನ್ನು ನೀಡುವ ಕೇಂದ್ರಗಳು ಶಾಂತಿಯ ನಾಡು ಸೌಹಾರ್ದತೆ ನಾಡು ನಂದು ನಾಡು ಬೇಟೆ ರೀತಿ ய நாடோ கெத்தீடோ நண்டு நய நாடூரி வேண்டே பன்னிழையர மினுவீத்திய சார்த்த நடையோண பன்னி டையர மினுவீத்திய சார்த்த நடையோண மாணவத்தையோ ாடு சௌஹாத நாடூ நய நாடூர் வேடே பிரீத்திய நாடு பாவைக்கேடோ